Welcome back to Jayakarthik channel. இன்றைக்கி நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வெனஸ்டே. ஸோ நான் வந்து சிக்கன் வாங்கியிருக்கேன், ஒன் கேஜி சிக்கன் வாங்கியிருக்கேன். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்து thanks. And இது தாங்க நான் புதுசாக வாங்கின ரெண்டு லிட்டர் குக்கரு. சரி, அன்பாக்சிங் பண்ணுறப்போ காமிக்கலாம்னு நினச்சேன், அதுக்கப்புறம் மறந்துட்டேன் நான். அப்படியே வந்து நேற்றுக்கு தான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். சரி, இது பார்க்குறதுக்கே ரொம்ப குட்டியாக அழகாக இருக்குது. இது கூடிய ரப்பரெல்லாம் இது இங்கே இருக்குது. ப்ரெஸ்டீஜ் தான் வாங்கியிருக்கேன் நான். ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப நான்வெஜ் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு ரைஸ் தான் வச்சுருக்கேன் நான். இஞ்சி பூண்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் கூட இருக்காது. இது ஏன் எடுத்து வச்சேன் அப்படின்னா சூப் பண்ணுறது தான் எடுத்து வச்சுருந்தேன். லாஸ்ட் சண்டே பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் எப்படி சூப் பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணி கொடுத்தேன். ஸோ அது வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் என்னுடைய சன்னுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிருக்காங்க, இன்றைக்கி ஈவினிங் வந்து அவங்களுக்காக சூப் செஞ்சு தரலான்னு சொல்லி செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு seven fifty eight hundred grams இருக்கும் சிக்கனு. இப்போ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஃப்ரைக்காக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நானும் கிருஷியும் மட்டும்தான் லஞ்ச் சாப்பிட போகிறோம். குருமா செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி லஞ்ச் வந்து குருமா தான் செய்ய போகிறேன். ஈவினிங் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் சூப்பும் சிக்ஸ்டி ஃபைவும் வந்து செஞ்சு கொடுக்க போகிறேன் அவருக்காக. ஏன்னா அவர் வந்து நைட் வந்து குருமா இருந்துச்சு அப்படின்னா அவர் சப்பாத்தி சாப்பிட்டுக்குவார். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே வந்து சரி எங்கேயாச்சும் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு lulu mall தாங்க போயிருந்தோம் நாங்கள். ஏன்னா lulu mall வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண உடனே ஒரு தடவை போய் விசிட் பண்ணது தான். அதுக்கப்புறமா வந்து எங்களால் போக முடியல. ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப தூரம் lulu mall. அதனால் வந்து சரி அப்புறம் போய்க்கலாம் அப்புறம் போய்க்கலாம்னு சொல்லிட்டு போகாமலே இருந்துட்டோம். அதுக்கப்புறம் சரி இந்த தடவை ஒரு தடவை போயிட்டு வரலாம்னு சொல்லி போயிட்டு வந்தோம். இதுக்கு வந்து ஃபுல்லாக போன்லெஸ் தான் எடுத்திருக்கேன். நேத்திக்கு வந்து வீட்டிலேயே ஒரே வச்ச தயிர் இது, அதனால் தயிர் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து எனக்கு வந்து எக்கு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணேன். பட் எனக்கு அதுக்கப்புறம் எக்கு யூஸ் பண்ணவே பிடிக்கல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் உப்பு, வரமிளகா பொடி, தயிர் கொஞ்சம் போட்டிருக்கேன்.
நாங்கள் வந்து மால் போனோம் அப்படின்னா வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு தான் வந்து வீட்டுக்கு வருவோம். ஈவன் வீட்லேயே நாங்கள் நான்வெஜ் செஞ்சுருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று சாப்பிட்டு தான் நாங்கள் வருவோம். சரி, அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே இருந்துச்சு, வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சூப்லேருந்து எல்லாமே இருந்துச்சு அங்கே.
கொஞ்சம் உப்பு அதிகமாகிடுச்சு, அதனால இன்னும் ரெண்டு பீஸ் போட்டே ஊற வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து சரி குண்டூர் பிரியாணி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சிக்கன் பிரியாணி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு போனேன் நான். ருபீஸ் ஒன் செவன்ட்டி ஃபைவ் இருந்துச்சு ஹாஃப் கேஜி.
வெங்காயத்தில் தான் இப்போ ஒரு ஒரு வாரமாக நான் வந்து சின்ன வெங்காயத்தில் தான் குக் பண்ணிகிட்ருக்கேன் ஃபுல்லாகவே. நான் ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணி தான் பண்ண போகிறேன் குருமா.
அதுக்கப்புறம் வந்து ஃபுல் சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ருபீஸ் த்ரீ ஃபிஃப்டி அப்படின்னு போட்டிருந்துச்சு. அண்ட் நாங்கள் வந்து அந்த ஃபுல் சிக்கன் வந்து ட்ரை பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நார்மலாக இல்லாமல் வந்து நார்மலாக மசாலாஸ்லாம் நிறையா போடாமல் நல்லா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக வந்து இருந்துச்சு. கொஞ்சம் மைல்டாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கிட்ஸும் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சுங்க. வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் புலாவ் போட்டிருந்துச்சு. அதுவுமே வந்து ஹாஃப் கேஜி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க போட்டிருந்துச்சு. நல்லா சீப்பாக இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. பட் அன்னைக்கு நாங்கள் வந்து ஃபுல் சிக்கன் அது அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரைட் சிக்கன் ட்ரை பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாங்கள் சூப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா அன்றைக்கி அதுவே வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஹெவியாக இருந்துச்சு. ஏன்னா மத்தியானமும் நாங்கள் கொஞ்சம் சிக்கன் சாப்பிட்டுட்டோம். அதனால் சரி இன்னொரு தடவை சாப்பிட்டு ட்ரை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் ரொம்ப லாங் பீரியடுக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் போயிருந்தோம் அங்கே. சரி அதனால் சரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணிட்டோம் நாங்கள். அண்ட் க்ராசரிஸ் எல்லாம் வந்து ரொம்பவே சீப்பாக இருந்துச்சு. ஒன் கேஜிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ருபீஸ் கிட்டேயே வந்து கம்மியாக இருந்துச்சு மற்ற சூப்பர் மார்க்கெட் கம்பேர் பண்ணுறப்போ. நான் நெக்ஸ்ட் டைம் போகிறப்போ வந்து நான் வந்து வீடியோ அலௌட் அப்படின்னா நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. ப்ரைஸஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஸோ இனிமேல் வந்து நாங்கள் ஒன்ஸ் இன் டூ மந்த்ஸ் போயிட்டு க்ராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸில் நிறைய ஐட்டம் இருந்துச்சுங்க. ஒன்று ரெண்டுலாம் இல்லை, வெரைட்டிஸ் நிறைய கொடுத்துருந்தாங்க. ஃப்ரூட்ஸு, நட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம நார்மல் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற வெரைட்டிஸோட ஒரு ஃபோர் ஃபைவ் வெரைட்டிஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு.
அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாலாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு ஒன் ஹவர் வந்து நாங்கள் பார்த்துருப்போம். பட் எங்களால் வந்து அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஏன்னா அந்த மால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக நிறைய இருந்துச்சு. எல்லா செக்ஷன்ஸும் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் தாங்க. மற்ற சூப்பர் மார்க்கெட் மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரே ஒரு ஃப்ளோர் தான், கிரவுண்ட் ஃப்ளோர் தான். அந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஐட்டம்ஸும் விற்கிது. அப்படியே ஃபுல்லாக வாக்கிங் போன மாதிரி ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர் கிட்ட வந்து அந்த மால் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. எப்போவுமே அது வந்து க்ரௌடில் தாங்க இருந்துச்சு.
குருமா வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
நிறைய செக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. ஸ்போர்ட்ஸ் செக்ஷன் தனியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளாத் செக்ஷன் இருந்துச்சு. இன்னும் எங்களால் அதெல்லாம் பார்க்க முடியல. சரி இன்னொரு தடவை போகிறப்போ வந்து வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா அன்னைக்கு நாங்கள் போனது வந்து ஈவினிங்கில் தான் போயிருந்தோம். ரிட்டன் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வீட்டுக்கு சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ தான் நான் ரீசெண்ட் டேஸாக வந்து இந்த குருமா வந்து ஓரளவு கரெக்டாக செய்ய கற்றுட்ருக்கேங்க. இல்லைன்னா வந்து ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி வரும் குருமா. கிரேவி தான் நான் கரெக்டாக செய்வேன். சிக்ஸ்டி ஃபைவ் கரெக்டாக செய்வேன், கிரேவி கரெக்டாக செய்வேன், பிரியாணி கரெக்டாக செய்வேன். பட் எனக்கு வந்து குருமா வந்து அவ்வளோவா கரெக்டாக வராது. இப்போ தான் நான் ரீசெண்ட் டேஸாக செஞ்சிட்ருக்கேன். ஆனால் எனக்கு வந்து குருமா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி நம்ம வந்து கரெக்டாக செய்ய கற்றுக்கிட்டா தானே குருமா வந்து நம்ம வந்து வீட்டிலே செஞ்சு கரெக்டாக சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போது ரீசெண்ட் டேஸாக வந்து நான் குருமா வந்து கரெக்டாக செஞ்சிட்ருக்கேன்.
அவ்வளோதான், நான் குக்கர் க்ளோஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். அதே சமயத்தில் ரைஸும் வந்து ஆன் பண்ணி வச்சுக்க போகிறேன். குருமா ரெடி ஆகிற நேரத்தில் வந்து ரைஸும் ஆயிரும். இதில் வந்து I think three hundred grams of rice வந்து வைக்கலாம். ஆனால் நான் கடையில் கேட்குறப்போ சொன்னாங்க இது ரெண்டு லிட்டர்னால two hundred grams of rice தான் வைக்க முடியும் அப்படின்னாங்க. பட் ஆல்ரெடி நான் டூ லிட்டர் குக்கர் ஒன்று எங்கள் அம்மா வீட்டில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். Two fifty grams of rice வந்து அதில் வைக்க முடியும். இது ஆக்சுவலாக கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போ வந்து நான் வந்து two hundred grams of rice தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் ஏன்னா நானும் கிருஷியும் மட்டும் தான் இருக்கோம். எக்ஸ்ட்ரா ரைஸ் வச்சோம் அப்படின்னா வேஸ்ட் ஆயிரும். இன்னொரு தடவை வைக்கிறப்போ வந்து நான் கிருஷியும் என்னோடய ஹஸ்பண்ட் மூணு பேர் வந்து ஏதாவது பிரியாணி அந்த மாதிரி குஸ்கா பிரியாணி அந்த மாதிரி செய்கிறப்போ தான் செஞ்சு பார்க்கணும். பட்டு எனக்கு நல்லா தெரியும் இது வந்து three hundred grams of rice வந்து இதில் வந்து குக் பண்ணலாம்.
வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்ல எண்ணெய்லாம் திரிஞ்சு ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப எம்மியாக இருக்குது. நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றினேன், நீங்களே பார்த்தீங்கல்ல. ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தான் இருக்கும். ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு வந்து ஹண்ட்ரட் எம்எல் தான் நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ரைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு செக் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. அண்ட் ஸ்பேஸும் நிறையா இருக்குது. நான் இதில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். இப்போ இன்னொரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் ரைஸ் இதில் வைக்கலாம்.
ஸோ இப்போ லன்ச் சாப்பிட டைம் ஆயிடுச்சு. அதனால் இந்த vlog நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கிறிஷுக்கு சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நானும் உட்காந்து சாப்பிட போகிறேன். உங்களில் யார் யாருக்கு சிக்கன் குருமா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மாதிரி ஸ்டைலில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ரைஸ் கூட நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருந்தேன். சரி புது குக்கர் எப்படி ஆகும்னு தெரியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துட்டு தான் வச்சேன். சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பட் நல்லா ரைஸ் உதிரியாக தாங்க வந்திருக்கு. சரி ஓகேங்க, இன்னொரு லாங் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.